எல பிட்டு படம் பாக்குறதுல யார் தலை சிறந்தவன் உனக்கு தெரியணுமா? அது அவன் தான். அவனை கூப்பிட்டு வச்சு அவனே கொடுக்கறான். அந்த மாதிரி வெறி பிடிச்சு போய் பிட்டு படத்தை பாத்துக்கிட்டு வரிய விட்டுக்கிட்டே இருக்கான். எப்படி இல்லாமோ கேரட் நான் பாத்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி கேரட் நான் பார்த்ததே இல்லல. இது என்னதுல கேரட்டு? அது என்ன வாய் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு போகுது. ஊடையில ஏதோ நீட்டுக்கிட்டு நிக்கி சுண்டைக்கா மாதிரி. இதுதான் மணிக்கட்டு போல. ஆ, இந்த மாதிரி கேரட் இனிமே எவனாவது கேரட் தும்பா காரியம்னா மூஞ்சில துப்புவான். இந்த வேலை நல்லா புடுங்குவானுங்க. என் மேல யாருன்னா நல்லா ஏறி இருந்து செய்வானுங்க. புடுங்குன்னு அவளை பாப்பானுங்க. எல்லாம் மலைப்பாம்பு வச்சிருக்கேன். கவட்ட கணேசனுக்கு ஆழ்ந்த இரங்கல். மலைப்பாம்பு எதுக்கு? உன்னை மல்லாக்க போட்டு உன் வாயில குத்ததுக்கா? உன் வாயில ஆ? இந்த மாதிரி போட்டேன்னு அவன் அழுதுகிட்டு இருக்கான், வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவன் மலைப்பாம்பு வச்சிருக்கானா? இன்னொரு பேஜ்ல போய் குருவங்கொட்டையில ஒரு சொறி நாய் செத்து போச்சான். யாருல? ஆ? அட செத்தா அறுதலி. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு தடி விட போறதில்ல. இன்னைக்கு அறுத்து கிழிக்கதான் என் வேலை.